யாழ்ப்பாணம் புங்குடுதீவை பூர்வீகமாகவும் கொட்டடி சீனிவாசகம் வீதியை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி, Canada ஸ்காப்ரோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகசபை ராஜேஸ்வரி அவர்கள் 9/3/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கதிரவேலு லட்சுமி தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலம் சென்ற சங்கரப்பிள்ளை சுந்தரி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சங்கரப்பிள்ளை கனகசபை அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற செல்லக்கண்ணு, துரைராசா, ரத்னம், யோகம்மா மற்றும் பொன்னம்மா ஆகியோரின் அன்பு சகோதரியும், தர்மேஸ்வரன், வாசுகி, ராஜேஸ்வரன், ஜெயகௌரி, கனகேஸ்வரன், சத்யேந்திரா, சுதர்சினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஹியூரிமதி, கண்ணதாசன், நளாயினி, பாலேந்திரன், சங்கீதா, தர்ஷினி, ஜஸ்டின், தயானந்தன் ஆகியோரது அன்பு மாமியாரும், சுழிபன், பிரியங்கா, மதுவந்தி, பிரியங்கா, ராகவி, ஹர்ஷன், ஆண்ட்ரூ, ஜெரோன், ஜெனிசா, சௌமியா, சாருஜா, சிந்துஷா, மகதி, கல்கி, நிராயா, அக்ஷா, ஆரோன் ஆகியோரது அன்பு பேத்தியும், ருத்ரா, அதித்தி, மெத்தேயு ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.